ஹாப்பி நியூ இயருங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எனக்கு எப்படி வந்து ப்ளஸ் மைனஸ் இருந்துச்சுன்னு சொல்லி குட்டியாக பார்க்கலாமா? மைனஸை பற்றி பேசணும்னு சொல்லி அவசியமே இல்லை. ப்ளஸ்ஸை மட்டும் பேசிட்டு அப்படியே ஜாலியாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு ஜம்ப் ஆக வேண்டியது தான். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நிறைய மைனஸ் நடந்ததுக்கப்புறம் ஒரு கடவுள் கொடுத்த கிஃப்ட் மாதிரி என் தம்பி, அவன் அவன் வந்து ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து YouTubeல ஓரளவுக்கு வியூஸ் போக ஆரம்பிச்சது. சப்ஸ்கிரைபர் வர வர ஆரம்பித்தாங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் வாங்குறதுக்குள்ள நாக்கு தள்ளிருங்க. அது வந்து video ரன் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்புறம் ஏன் video போடுறீங்க அப்படின்னு வந்து பார்க்குறவங்க சில பேர் நினைக்கலாம். என்ன பண்ணுறது, வீட்டில் இருக்கோமே, ஹஸ்பண்ட்க்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணலாம், இது மூலிமா நமக்கு ஏதாவது ஒரு இன்கம் வந்துடாதா அப்படின்னு ஒரு ஃபீலிங்கில் தான் வந்து ஆரம்பிக்கிறோம். ஒரு ஆசைப்பட்டு இது செய்யணும் அப்படின்னு சொல்லிலாம் வந்து வீடியோக்குள்ளே வரணும் கட்டாயம் அப்படிலாம் இல்லை. வந்துச்சுன்னா ஒரு ஹெல்ப்பாக இருக்குமே அப்படி ஒரு தாட்டு. அவ்வளோ சீக்கிரம் சக்ஸஸ் வந்து கிடைக்கிறது இல்லைங்க. ரொம்ப எஃபெக்ட் போட வேண்டியதாக தான் இருக்குது. சிம்பிளாக ஆரம்பித்து ஈஸியாக பண்ணுறாங்க, YouTubeல வந்து தூக்கிடுறாங்க. பட் நாமளாம் எவ்வளவோ எஃபெக்ட் போடுறோம். அந்தளவுக்கு நான் எஃபெக்ட் போடுறேன்னு சொல்ல வரல, என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பெஸ்ட்டை கொடுத்துட்ருக்கேன். ஆனால் வந்து இன்னும் அந்தளவுக்கு ரீச் கிடைக்கல. ஆனால் இப்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ரா லாஸ்ட்டு ஒரு ஃபோர் மந்த்துக்கிட்ட ஓரளவுக்கு ஓகே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் இருக்குது. போதும், இதை எடுத்துகிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கலாம். கிடைச்சா பார்க்கலாம், கிடைக்கலனா இது ஒரு அனுபவம்னு நினச்சிட்டு விட்டுற வேண்டியதாங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டி நீ YouTubeல video போடுற, Facebookல போடுறீங்க, இன்ஸ்டாவில் போடுறீங்க, உங்களுக்குலாம் எவ்வளோ அமௌண்ட்டு வருது, நீங்கள் வாங்கிட்டு இருக்கியா, பொய் சொல்லாத, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்பாங்க. சத்தியமாக வாங்கலைன்னு சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. video போட்டால் உடனே காசு கிடச்சிரும் அப்படிலாம் நினச்சிட்டு இருக்காங்க. சத்தியமாக கிடையாது. அதுக்கும் சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் அச்சீவ் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து அதே ஒரு டாலர் ஏறதுக்குள்ளே கண்ணா மூடி திரிகிறோங்க, என்ன கண்டென்ட் போட்டால் எது வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு பெரிய அனுபவம்னே வச்சுக்கலாம். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் கூச்ச சுபாவம்லாம் இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் நல்லா போல்டாக எடுத்து போட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் வந்து ரீச் ஆகிடலாம்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் சொல்லிகிட்டே இருப்பார். ஃபுல் சப்போர்ட் வந்து ஹஸ்பண்ட் சைட்லேயும் நான் வீட் சைட்லேயும் இருக்கிறதுனால பெருசாக அந்த அளவுக்குலாம் பாதிப்பு இல்லை. ஆனால் வெளியில் இருக்கிறவங்க பாருங்கள், நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நடந்தது, வாக்கிங் போனது, பேசுனது, அதை வச்சு ஒரு கமெண்ட்டு, அது எந்தெந்த இடத்துல வந்து பேசணும் அப்படிங்கிறது கூட இல்லாமல், இங்கே பாரு போட்டிருக்கா அப்படி, நாமளாம் பிள்ளையே பெற்றுக்கலையா, இதெல்லாம் பண்ணாதான் பிள்ளைய பெற்றுக்க முடியுமா அப்படின்னு வேற ஒரு கொஸ்டின் வேற. உங்களுக்கு பிடிக்கலைன்னா பார்க்காம போயிருங்க. எதுக்கு தேவையே இல்லாமல் அது ஒரு கமெண்ட் வேற. எனக்கு பிடிச்சிருக்கு, என்ன பார்க்குறவங்க பார்க்குறா, போ video போட்டவங்க பார்க்குறாங்க, அதனால் நான் போடுறேன். இதில் என்ன ஒரு இதுனே தெரில. பேசுகிறவங்க பேசுகிற அந்த நிலைமையிலேயே தான் இருக்காங்க. நாம் அடுத்தடுத்த ஸ்டெப் வந்து போயிட்டு தான் இருக்கோம். அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கிறக்காகலாம் என்னோட நான் செய்கிற வந்து நிறுத்த முடியாதுல்ல. நமக்கா ஒரு ஃபீல் வரும், வேணாம் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நாம் பண்ணுறது தப்பு கிடையாதே.
அ தப்பு செஞ்சு அ இது வந்து ஒரு ஓகே ஸ்டாப் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ஸ்டாப் பண்ணிக்கலாம். நம்ப செய்ற வேலைய எடுத்து போடுறோம், பேசுறோம், அவ்வளோதான். இதுலயும் நெறையா வந்திருக்கும். அ ஃபேமிலி சைட்லலாம் வந்திருக்காதுங்க அவ்வளோ சீக்கிரம். தேர்ட் பர்சனால தான் மேக்ஸிமம் வந்து ஏதாச்சும் வரும். இதனால என் ஃபேமிலிக்குள்ள வந்து எந்த எஃபெக்ட்டும் இதுவரைக்கும் நான் வச்சுக்கிட்டதில்ல. அ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹஸ்பண்ட் சைட்ல வந்து சப்போர்ட் இருக்கிறதுனால பெருசா எதுவும் இல்ல. டீசென்ட்டா போடுறோமா, நல்லா பேசுறோமா, குழந்தைங்கள வச்சு என்ன கன்டென்ட் குடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு குடுக்குறோமா, இ இந்த அளவுக்கு ஓகே அப்படிங்கிற மாரி போயிட்டுருக்கு. ஓகேங்க. Twenty twenty six night one டேக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, பயங்கரமான சொதப்பலுங்க. பிரியாணி வேணும்னு சொல்லி எங்க லியா குட்டி கேட்டா. கம்முனு கடையிலேயே வாங்கியிருக்கலாமோன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் தோணுச்சு. தெரியாம பெரிய இவளாட்டம் செய்றேன் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பர்ட் மாதிரி, குக்கிங் எக்ஸ்பர்ட் மாதிரி.